வணக்கம். நிகழ்ச்சியின் முதல் அங்கமாக தமிழ்தாய் வாழ்த்து.
இந்த சிஸ்டத்தில் கனெக்ட் ஆகிருக்கு.
தமிழே அமிழே தாய்நிகர் தமிழே, அமிழ்தே தமிழே ஆதின மொழி. தமிழே அமிழ்தே தாய்நிகர் தமிழே, அமிழ்தே தமிழே ஆதின மொழி. சங்க இலக்கிய இலக்கண உயர்மொழி, சிங்கை அரசால் சிறப்புறும் எம்மொழி, மங்க புகழில் மாசிலா செம்மொழி, எங்கள் தனித்தமிழ் எங்கள் முகவரி, விளங்கும் மொழிகளின் வேர்மொழி தமிழே. வளர்த்தமிழ் உனையே வாசித்து நேசிப்போம், வளர்ந்த மூப்புடன் விளங்கிய போதிலும் இளமையும் புதுமையும் இணைந்து நீ வாழ்கவே. தமிழே அமிழே தாய்நிகர் தமிழே, இளமையும் புதுமையும் இணைந்து நீ வாழ்கவே வாழ்கவே வாழ்கவே.
இருங்க.
டூப்ளிகேட் பண்ணுங்க.
டூப்ளிகேட்டா? ஓகே, சரி, குட். அது ஓகே, இருக்குங்க. Ah, okay okay, sorry sorry, slides. Okay, இப்போ ஓகே.
என்னாச்சு?
இல்லை, வேணாம், இருங்க இருங்க இருங்க. ஓகே.
இல்லை, டூப்ளிகேட் பண்ணுங்க.
ஓகே ஓகே.
வேற வழியே இல்லை. போ என்ன போன வாரம் தான் பார்த்தீங்க, ஆஹ் சகிச்சுதான் ஆகும் என்ன இந்த தடவையும், மன்னிச்சிடுங்க. நிகழ்ச்சிக்கு வந்திருக்க உங்கள் அனைவரையும் வரவேற்கிறேன். ஆஹ் திரு புகழேந்தி அவர்கள், அதிபதி நாடகத்தின் நிறுவனர், ஆஹ் திரு நம்மளோட ஆசிரியர் திரு ஆஹ் இந்த நூல் வெளியீட்டின் கதாநாயகர் திரு ஆஹ் நடராசன், ஆயிஷா நடராசன் அவர்கள், ஆஹ் தியாக ரமேஷ், கவிஞர் தியாக ரமேஷ் டாக்டர் முனைவர் ராமநாதன் அவர்கள், ஆசிரியர் கங்கா, கவிஞர் பிரபாதேவி, ஆஹ் ஆஹ் தோழர் உமையார், சவிதா, முனைவர் சவிதா, அப்புறம் வந்திருக்கும் ஆஹ் கீகோ அண்ணன். நிறைய பேரை நான் வந்து எனக்கு வந்து பேரை நான் சொல்லாம விட்டுட்டேனாக்கா என்னை வந்து தனியா திட்டுங்க என்னை வந்து. ஆஹ் கருணாகர் சார், நல்ல கருணா அண்ணன். அப்புறம் நிறைய பேர் எனக்கு பேரை தெரியும், ஆஹ் சில பேரை வந்து எனக்கு வந்து ஆளை தெரியும், பேரை தெரியாது. அதனால நான் சொல்லலைன்னாலும் அவங்க உங்க எல்லாரையும் நான் வந்து கூப்பிட்டேன்னு நினைச்சுக்கோங்க. அப்புறம் சரியான நேரத்துல வந்து எங்களுக்கு வந்து நிகழ்ச்சிக்கு வந்து உதவுன வந்து ஆஹ் வெற்றி செல்வன், அப்புறம் அழகுராஜன், அவங்களையும் வந்துட்டு நான் கூப்பிட்டுக்கிறேன். ஆஹ் வினோத் வந்திருக்காங்க. ஆஹ் ஓகே, மற்ற மாணவர்கள், ஆஹ் சிறார் வாசகர்கள் அனைவரையும் வரவேற்கிறேன். நிகழ்ச்சிக்கு வந்த மிக்க மிக்க நன்றி. ஆஹ் அப்புறம் நம்ம வந்து இந்த நிகழ்ச்சியில வந்து நம்ம வந்து நூல் வெளியீட்டுக்காக நம்ம வந்திருக்கோம். ஆஹ் இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா நம்ம தொடர்ந்து வந்து இப்ப இந்த வருஷமே நம்ம நிறைய புத்தகங்கள்லாம் வெளியிட்டு இருக்காங்க. தியாக ரமேஷ் அண்ணன் தான் வந்து ஆரம்பிச்சு வச்சாங்கன்னு நினைக்கிறேன் இந்த வருஷம். அது நான் சரியா சொல்றேன்னா என்னன்னு தெரியல எனக்கு தெரிஞ்ச வரைக்கும். அடுத்தது அப்புறம் கீகோ அண்ணன், அப்புறம் யாழிசை, அப்புறம் இப்போ அழகுராஜன் அவங்க. நாளைக்கு வந்து அப்புறம் ஆஹ் சிங்கப்பூர் எழுத்தாளர் கழகத்தோட மேனாள் தலைவர் வந்து நா ஆண்டியப்பன் ஐயா அவர்களோட புத்தகம் கூட வெளியிட போறாங்க. ஒரு திருவிழா மாதிரி தான் இருக்கு, ஐ ஜாலி அப்படின்ற மாதிரி இருக்கு, புத்தகங்களா வெளிவந்துட்டு இருக்கு. அப்புறம் அவங்க மணிமாலா மதியழகன் அவர்களை வந்து வரவேற்க மறந்துட்டேன். ஆஹ் ஓகே, அதனால வந்து ஓகே, இவ்வளவு புத்தகங்கள் வெளியில வந்துட்டு இருக்கு, நம்ம வந்து வாசிக்கிறதுக்கு இருக்கிறோமா அப்படின்னு பார்த்தோம்னாக்கா ஆஹ் கண்டிப்பா. ஏன்னா இப்போ வந்து சிங்கப்பூர்ல வந்து முக்கியமான தேர்வுகள்லாம் நடந்துட்டு இருக்கு. நாளைக்கு கூட வந்து முக்கியமான பரீட்சைகள்லாம் நடந்துட்டு இருக்கு. அப்புறம் இவ்வளோ முக்கியமான காலகட்டத்துல இருக்கக்குள்ள கூட இந்த நேரத்துல வந்து பிள்ளைங்களை கூட்டிட்டு அந்த பெற்றோர்களை எல்லாம் பார்க்கும்போது கண்டிப்பா வாசிப்பு ஆர்வம் உள்ளதுனாலதான் வந்திருக்கீங்க அப்படின்னு தெரியுது. ஸோ அது மிக்க நன்றி அதற்காக. ஆஹ் வாசகர்கள் அப்படின்னு சொல்லக்குள்ள எனக்கு வந்து ஒரு விஷயம் ஞாபகம் வருது. ஆஹ் இது வந்து ஆஹ் ஒரு வந்து ஒரு வீடு இருக்கு. அந்த வீட்டுக்குள்ளார வந்து திருவாளர் திருடர் உள்ள வர்றாரு. அவர் வந்து எந்த வழியில வரான்னு சொன்னாக்கா அவருக்குன்னு சிறப்பான ஒரு நுழைவாயில் இருக்கு. அந்த நுழைவாயில் வந்து பால்கனி, ஏன்னா அது அவங்களுக்காக கட்டப்பட்டது தானே, நமக்கு தான் வாசல் இருக்கு இல்லையா, அது வழியா உள்ள வர்றாரு. அவர் வந்து ஏற்கனவே வந்து அவர் வந்து அவர் வேற வீட்டுல வந்து கைவரிசை காட்டிட்டு வந்த ஆஹ் பொருட்கள்லாம் இருக்கு, விலை உயர்ந்த துணிமணிகள்லாம் அவர் ஏற்கனவே ஒரு வீட்டுல வந்துட்டு எடுத்துட்டு வந்ததெல்லாம் இருக்கு. அதோட வந்து இந்த வீட்டுல வந்துட்டு அவர் தன்னோட தொழிலை பாக்குறதுக்காக இந்த வீட்டுக்குள்ள நுழையிறாரு. நுழைஞ்சவர் என்ன பண்றாரு, அவர் நுழைஞ்ச இடம் வந்து ஒரு படுக்கை அறை. அந்த படுக்கை அறையில வந்து ஒரு பக்கத்துல வந்து சின்ன ஒரு மேசையில வந்து ஒரு புத்தகம் வந்து அப்படி ஆஹ் மடங்கி இருக்கு. அந்த புத்தகம் படிச்சு பாதியில இவர் வந்த தொழிலை விட்டுட்டு அது என்ன புத்தகம் அப்படின்னு பாக்குறாரு. பார்த்தா அந்த புத்தகத்துல வந்து அவர் படிக்க ஆரம்பிச்சு வந்த வேலையை மறந்து நேரம் காலம் தெரியாம அந்த புத்தகத்திலேயே மூழ்கிடுறாரு. ஆஹ் அந்த வீட்டோட ஓனர் வந்து பாக்குறாரு, தன்னோட வீட்டுக்குள்ள அறிமுகம் இல்லாத ஒரு ஆள் வந்து உட்கார்ந்து இருக்கிறாரு உள்ளர அறையில அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ்க்கு இன்ஃபார்ம் பண்றாங்க. ஆஹ் போலீஸ்க்கு வந்து தெரியும் இல்லையா திருடர்கள் எல்லாம், அவங்க வந்து அரெஸ்ட் பண்றாங்க. இது வந்து ஆஹ் நிஜமா நடந்ததான்னா உண்மையிலே நடந்தது. எங்கன்னா இத்தாலியில அவர் படிச்ச அந்த ஆஹ் திருடர் அவர்கள் படிச்ச புத்தகம் வந்து ஹோமர் எழுதின வந்து கிரேக்க இதிகாசம் இலியாத்ங்கிற புத்தகம். ஸோ இது வந்து நம்ம வந்து செய்திகள்லாம் வந்து ஆஹ் எதுக்கு அந்த புத்தகங்கள்லாம் நம்ம வந்து நமக்கு அந்த அளவுக்கு நம்ம வந்து ஆஹ் மறக்க வைக்குதா, நம்ம வந்து நம்ம என்ன படிக்கிறோம் அப்படிங்கிறதுக்கான சூழல்லாம் தெரியாம நம்ம மறக்க வைக்குதா, நம்ம சம சமநிலைப்படுத்துறதுக்காக நமக்கு வந்து இந்த புத்தகங்கள்லாம் நமக்கு உதவுது அப்படின்னு நான் நினைக்கிறேன். இதனாலதான் வந்து நம்ம மனுஷத்தன்மையோடையும் ஒரு இலகுன மனசோடையும் இருக்கிறதுக்கு அந்த புத்தகங்கள்லாம் உதவுது. இதெல்லாம் சிறையில கூட வந்து வாசிப்புக்காக நம்ம வந்து புத்தகங்கள்லாம் வச்சிருக்காங்க. ஸோ இன்றைய வந்து நமக்கு ஆஹ் நம்மளோட ஆசிரியர் ஆஹ் ரா நடராசன் அவர்களோட ஆயிஷா நடராசன் அவர்களோட வந்து புத்தக ஆஹ் அறிமுகத்துக்கு வந்து திரு சவிதா ஆஹ் தருகிறாங்க. அவங்கள பத்தி ஒரு சின்ன அறிமுகம். முனைவர் சவிதா ராமசாமி வந்து சிங்கப்பூரின் அறிவியல் தொழில்நுட்பம் மற்றும் ஆராய்ச்சி நிறுவனத்தில் முதன்மை விஞ்ஞானியாகவும் குழு தலைவராகவும் பணியாற்றுகிறார். இவர் இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு நான்யாங் பல்கலைக்கழகத்தில் பொறியியல் துறையில் முனைவர் பட்டம் பெற்றவர். ஆராய்ச்சியாளராக கிட்டத்தட்ட நூறு ஆராய்ச்சி கட்டுரைகளும் ஒரு ஆராய்ச்சி புத்தகம் வெளியிட்டுள்ளார். மேலும் சிங்கப்பூரின் சிறந்த நூறு தொழில்நுட்ப பெண்கள் பட்டியலில் இடம் பிடித்துள்ளார். இவர் புத்தக வாசிப்பினால் உண்டாகும் எழுச்சியான மாற்றங்களை அறிந்தவராக குழந்தைகள் மத்தியில் புத்தகம் வாசிக்கும் பழக்கத்தினை ஊக்குவித்து அதன் மூலம் அவர்களுக்கு உலகை உணர்த்தவும் உலகத்தில் அவர்கள் ஆற்ற வேண்டிய பங்கினை அறிவுறுத்தவும் முனைப்பாக இருக்கிறார். முன்னதாக அவர் சிண்டாவின் வாசிப்பு திட்டத்தில் தொண்டனாக பணியாற்றார். மேலும் இரண்டாயிரத்தி பதினெட்டு முதல் இரண்டாயிரத்து இருபத்தி ரெண்டு வரை சிங்கப்பூர் தேசிய நூலகத்தின் மூலம் துளிர் என்ற ஒரு வாசிப்பு முகாம் நடத்தினார். ஆஹ் இப்ப வந்து ஆஹ் எழுத நம்ம வெளியிட போற புத்தகம் வந்து ஒரு விஞ்ஞான ஆஹ் நூல்னு. அப்போ வந்து ஒரு எவ்வளவு பொருத்தமா வந்துட்டு அவங்க வந்து நூல் அறிமுகத்துக்கும் ஆள் வந்திருக்காங்க பாருங்க. ஏன்னா வந்து ஒரு விஞ்ஞானி தான் இவங்களும் சவிதா அவர்களுக்கும். ஸோ அவங்களோட நூல் அறிமுகத்தை நம்ம இப்போ வந்து கேட்கிறோம்.
அனைவருக்கும் வணக்கம். ஆஹ் நிகழ்விற்கு வந்திருக்கும் ஒவ்வொருத்தருக்கும் நான் என் சிரம் தாழ்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். முதல்ல ஆஹ் இந்த இந்த நாள் வந்து எனக்கு ஒரு கனவு போல இருக்குது. இந்த நாள் எனக்கு ஒரு கனவு போல இருக்குது. ஏன்னா இது ரொம்ப ஆச்சரியமான விஷயம். ஆஹ் ரொம்ப குழந்தைங்க நடுவுல ஆஹ் தொடர்ந்து இயங்கிக் கொண்டே இருக்கிற மூவர் இந்த இடத்துல இருக்கிறாங்க. ஒருத்தர் வந்து திரு ஆயிஷா நடராஜன் அவர்கள் நூத்தி எழுபத்தைந்து புத்தகங்கள் எழுதியிருக்கிறார் குழந்தைங்களுக்காக. நம்ம வாழ்நாள்ல நூத்தி எழுபத்தைந்து புத்தகங்கள் வாசிப்போமானே எனக்கு தெரியல. அவர் எங்க இருந்து இவருக்கு இவ்வளவு எனர்ஜி கிடைக்குதுங்கிறது எனக்கு தெரியல. ஆஹ் அடுத்து திரு புகழேந்தி அவர்கள். அவர் பாத்தீங்கன்னா குழந்தைங்கள் குழந்தைங்களோடய இயங்கிட்டு இருக்கிறாரு. ஹம் அவர் அந்த குழந்தைங்களுக்கு கொடுக்குற ஸ்பேஸ் இருக்குது பாத்தீங்களா, அதை நான் நிறைய பிரமிச்சு பிரமிப்பா பார்த்திருக்கிறேன். அந்த அந்த குழந்தைங்களோட இயங்கி அவரோட எனர்ஜி லெவலும் ஒரு வேற மாதிரி ஒரு எனர்ஜி லெவல். அடுத்து மூணாவதா வந்து நம்ம பாண்டி. ஆஹ் பாண்டித்துறையோட எனர்ஜி எல்லாம் மேட்ச் பண்றதுக்கு ஆளே கிடையாது. ஆஹ் அப்படி ஒரு எனர்ஜி. ஆஹ் அவர் சத்தம் இல்லாம வேலை பார்த்துட்டு இருக்காங்க. இவங்க மூணு பேருமே ஆஹ் சத்தம் இல்லாம வேலை பார்த்துட்டு இருக்கிறாங்க, எந்த ஆர்ப்பாட்டமும் இல்லாம எந்த ஆரவாரமும் இல்லாம. ஆனா அந்த அவங்க அவங்க வந்து உலக உலகத்தின் மனிதர்களா இருக்கிறாங்க மூணு பேருமே. அதனால இவங்க மூணு பேரையும் இன்னைக்கு ஒரே அஹ் நிகழ்வுல வந்து சேர்ந்து பாக்குறது எனக்கு ஆகப்பெரிய மகிழ்ச்சி, ரொம்ப பெருமையாவும் இருக்குது. ஆஹ் அப்புறம் புத்தகம் பத்தி சொல்றதுக்கு முன்னாடி திரு ரா நடராசனை பத்தி சொல்லிடுறேன். நூத்தி எழுபத்தைந்து புத்தகங்கள்னு சொன்னேன். இது தொகுக்க தொகுக்கப்பட்ட அவரோட எழுத்துக்கள் மட்டுமே நூத்தி எழுபத்தி ஐந்து. இது போக அவர் இன்னும் நிறைய எழுதியிருக்கிறாரு. இப்ப சமீபத்துல ஆஹ் குழந்தைங்க மத்தியில அறிவியலை நிறைய பரப்புற, அதாவது அறிவியல் பற்றின ஆர்வத்தை பரப்புறதுக்காக ஆஹ் இந்தியாவின் சிறந்த விஞ்ஞானிகள் நூறு பேர் அவங்கள தேர்ந்தெடுத்து அவங்கள பத்தி ஒரு கட்டுரை தொகுப்பு போன வருஷம் எழுதினாரு. இதை வந்து புக் டே டாட் காம் அப்படிங்கிற வலைதளத்துல மட்டும்தான் அவர் பதிப்பிச்சிருக்காரு. இன்னும் அது புத்தகமா வரல. ஆஹ் ஒரு அதாவது தொடர்ந்து நூறு நாள் ஆஹ் விஞ்ஞானிகளை பத்தி அவங்கள பத்தின தரவுகளை எடுத்து அதை பத்தி தொடர்ந்து நூறு நாள் எழுதுறதுக்கு ஒரு அசாத்தியமான ஒரு எனர்ஜி வேணும். ஆஹ் அது எங்க இருந்து அவருக்கு கிடைக்குதுன்னு எனக்கு தெரியல. இது போக யூடியூப் சேனல்களுக்கு நிறைய பேட்டி கொடுக்கறாரு. ஆஹ் தொலைக்காட்சி நிகழ்வுகள்ல நிறைய தொடர்களாகவும் பேட்டிகளாகவும் நிறைய கொடுக்கறாரு. இவருக்கு இருபத்தி நாலு மணி நேரம், நமக்கெல்லாம் இருபத்தி நாலு மணி நேரம் தான் இருக்கு, அவருக்கு எவ்வளவு நேரம் இருக்குதுன்னு தெரியல. அதாவது இது எல்லாம் வந்து அவரு அவர் ஆர்வத்துல செய்யறது. அவர் அவர் வந்து ஒரு ஒரு சிறந்த பள்ளியில ஒரு ஆறாயிரம் பேர் படிக்கக்கூடிய ஒரு பள்ளியில தலைமை தலைமை ஆசிரியராகவும் பணிபுரிஞ்சிட்டு இருக்கிறாரு. இத்தனை வேலைகளையும் செய்யறதுக்கு அவருக்கு எங்க இருந்து நேரமும் எனர்ஜியும் கிடைக்குதுங்கிறது எனக்கு ரொம்ப பிரமிப்பா இருக்குது. My salute sir.
அதுக்காக. ஆனா இந்த இந்த நேரத்துல இவங்க மூணு பேரும் இருக்கிற இந்த நிகழ்வுல, திரு ரா நடராசன் இருக்கிற இந்த நிகழ்வுல நம்ம குழந்தைகள் எல்லாம் அவரோட சேர்ந்து அவரோட பேசுறதுக்கும் உரையாடுறதுக்கும் ஒரு ஒரு நேரம் கிடைச்சதுக்கு உண்மையிலே இந்த குழந்தைங்களுக்கு இது ஒரு பெரிய ஒரு பெரிய பேரு மாதிரி தான் அதை நான் பாக்குறேன். It it's it's such a privilege to interact with you know such eminent people. அப்புறம் அவரோட அவரோட எழுத்தை பொறுத்த வரைக்கும், திரு ரா நடராசன் அவரோட எழுத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்ப இயல்பா இருக்கும், ஆஹ் யதார்த்தமா இருக்கும். இயற்கை யதார்த்தம் இது ரெண்டையும் சுற்றி இயல்பான மொழியில மொழி நடையில கொஞ்சம் நகைச்சுவை சேர்த்து அறிவியலையும் வரலாற்றையும் நம்ம இடையே கடத்துறாரு அவரோட எல்லா புத்தகங்கள் மூலமாகவும். ஆஹ் அந்த அதாவது அறிவியலையும் வரலாறையும் கடத்துறப்ப நம்ம பிள்ளைங்க எல்லாம் ரொம்ப சோர்வடைஞ்சிடுறாங்க நிறைய நேரங்கள்ல. அறிவியல், கணிதம், வரலாறு அப்படின்னாலே நமக்கெல்லாம் கொஞ்சம் அலர்ஜி தான். ஆனா அவர் வந்து அந்த அதை நம்ம படிக்கிறோம், அதாவது அறிவியலை தான் நம்ம படிக்கிறோம் அப்படிங்கிறதே உணராம நம்மளை படிக்க வச்சிடுறாரு. அஹ் அதுல அதுல அவரோட கற்பனை திறனை வந்து நம்ம ரொம்ப அபாரமா அந்த கற்பனை திறனை பார்க்கலாம் அவரோட எல்லா புத்தகங்கள்லயுமே. Einstein, you know scientist Einstein சொல் சொல்லியிருக்கிறார், imagination is more important than knowledge அப்படின்னு சொல்லி. அந்த மாதிரி இவர் வந்து, ஆனா இவர் வந்து ரொம்ப பெக்யூலியரா நாலெட்ஜையும் இமேஜினேஷனையும் கலந்து கட்டி அவரோட புத்தகங்கள் மூலமா நமக்கு கொடுக்குறாரு. ஆஹ் அதுக்காக அவருக்கு ரொம்ப நன்றி. இப்போ வள்ளுவா ரோபோட் பத்தி அந்த புத்தகம், வள்ளுவா ரோ வள்ளுவா ரோபோட் அந்த புத்தகத்தை பத்தி தான் இன்னைக்கு அந்த புத்தகத்தை தான் வெளியிட போறாங்க. வள்ளுவா ரோபோட் யுத்தம் அந்த புத்தகம் தான் வருது. இந்த புத்தகம் வந்து மூணு அறிவியல் புதினங்கள், த்ரீ you know குட்டி குட்டி நாவல்ஸ், குறு நாவல்கள் அடங்கிய புத்தகம். மூணு கதைகள் என்னன்னா, வள்ளுவா ரோபோட் யுத்தம், ஆபரேஷன் பகத்சிங், எம்ஐபி எழுபத்தி ரெண்டு காணவில்லை. மூணு புத்தகம், மூணு கதை. ஆஹ் புத்தகத்தின் முன்னுரையில அவர் இப்படி சொல்றாரு, இவை அக்னி குஞ்சுகள், நாளைய இருட்டில் வீசப்பட்ட மூன்று ஒளி துளிகள். ஒவ்வொரு குறுநாவலும் தனக்கென்று ஒரு தீப்பந்தத்தை ஏந்தி எதிர்காலத்தை உங்களுக்கு வெளிச்சம் போட்டு காட்டுகிறதாம் அப்படின்னு அவர் சொல்றாரு. இந்த இந்த முன்னுரையை படிச்ச உடனே என் மனசுல கேட்ட கே தோன்றின கேள்வி வந்து, நாளைய இருட்டுல இன்னைக்கு எப்படி வெளிச்சம் பாய்ச்ச முடியும்? நாளைக்கு இருட்டு எப்படி இருக்குன்னே நமக்கு தெரியாது, அந்த இருட்டுல நம்ம எப்படி வெளிச்சம் பாய்ச்ச முடியும் அப்படிங்கிற கேள்வி இருந்தது. அதுக்கு அஹ் நம்மளால அப்போ நாளைய நாளைய இருட்டுல வெளிச்சம் பாய்ச்ச முடியும்னா நம்மளால காலத்துல போக முடியணும் இல்லையா? நம்மளால கால வெளியில பயணம் செய்ய முடியணும். நம்மளால கால வெளியில பயணம் செய்ய முடியுமா? Is time travel a possibility today? அந்த கொஸ்டின் என்னோட மைண்ட்ல வந்தது. ஆஹ் அப்போ நம்ம அதாவது அவர் எப்படி நம்மளை சிந்திக்க வைக்கிறாருங்கிறதுக்கு இது ஒரு உதாரணமா சொல்றேன். காலவெளியில நடக்கும் பயணம் பண்ண முடியுமா அப்படிங்கிற கேள்வி வருது. காலவெளியில பயணம் பண்ண முடியுமானா இப்போ நம்ம எங்க பயணம் பண்ணிட்டு இருக்கிறோம்? ஆஹ் நிலத்துல பயணம் பண்ணிட்டு இருக்கிறோம், ஆகாயத்துல பயணம் பண்றோம். பயணங்கிறது என்ன? ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போறது. ஆரம்பத்துல ஆதி மனிதனுக்கு இப்படி பயணப்படுறதுக்கு அவன்கிட்ட ஆதி மனிதன் கிட்ட எந்த விதமான கருவியும் கிடையாது, கால்நடை மட்டும்தான். He only walked. அப்புறம் அங்கே இருந்து முதல்ல சக்கரத்தை கண்டுபிடிச்சாங்க. அந்த சக்கரம் வந்து ரவுண்டா இருந்தா மட்டும்தான் ஆஹ் நிறைய நிறைய தூரம் போக முடியும் அப்படிங்கிறத கண்டுபிடிச்சாங்க. அப்புறம் அந்த சக்கரத்தை இழுத்துட்டு போறதுக்கு மிருகங்களை, எந்த மிருகம் கரெக்டா இருக்கும் அப்படின்னு சொல்லி குதிரைய தேர்ந்தெடுத்தாங்க. அப்புறம் அங்கே இருந்து நீராவி என்ஜின், அதுக்கப்புறம் ஃபியூவல் என்ஜின்ஸ், இப்போ எலக்ட்ரிக் பேட்டரிஸ் வரைக்கும் வந்திருக்குது, எலக்ட்ரிக் வெஹிக்கிள்ஸ் வரைக்கும் வந்திருக்குது. இதுதான் நம்மளோட நில நில அதாவது நிலத்துல நம்ம பயணம் செய்யறதுக்கு இதுதான் நம்மளோட you know the evolution of transport and land and sea and air. இப்போ இப்போ இதே மாதிரி நம்மளோட கால வெளியில எப்படி பயணம் பண்றது அப்படின்னு யோசிக்கும் போது நம்ம எப்படி பயணம் பண்ணலாம்? ஆஹ் ஒண்ணு கால வெளியிலனா ஒண்ணு முற்காலத்துக்கு போகணும், இல்லைன்னா பிற்காலத்துக்கு போகணும். பிற்காலத்துக்கு போகுது போறதுக்கு நம்மளோட ஞாபகங்கள் நமக்கு ஒரு கருவியா இருக்குது. முற்காலத்துக்கு போறதுக்கு நம்மளோட கற்பனை திறன் நமக்கு ஒரு கருவியா இருக்குது. அப்போ நம்மளோட சிந்தனைகள் தான் நம்மள கால வெளியில போகிறதுக்கு இப்போ இருக்கிற நம்ம நம்ம கிட்ட இருக்கிற நம்மளோட கருவி. இந்த புத்தகத்தை பொறுத்த வரைக்கும் இவரு பின்னோக்கியும் போறாரு, முன்னோக்கியும் போறாரு கால வெளியில. இப்போ அந்த வள்ளுவா ரோபோட் யுத்தம் அப்படிங்கிற அந்த கதை இருக்குது இல்லையா, அந்த கதையில ஒரு ரோ இப்ப நம்ம எல்லாம் மனுஷங்கள்லாம் சேர்ந்து உட்கார்ந்து கலந்துரையாடுறோம், விவாதம் பண்றோம், இதெல்லாம் பண்றோம் இல்லையா. அந்த கதையில வந்து நிறைய ரோபோட் எல்லாம் சேர்ந்து ஒரு கான்ஃபரன்ஸ்க்கு போகுது, அவங்களுக்குள்ள விவாதங்கள் நடக்குது. விவாதிக்கிறது வந்து பிலாசபி பத்தி விவாதிக்கிறாங்க. Robots talk about philosophy. அப்போ ஒரு ஒரு ரோபோட்டும் அது அதுக்கு தெரிஞ்ச பிலாசபியை பேசும்போது நம்ம தமிழ்நாட்டுல இருந்து போற வள்ளுவாங்கிற அந்த ரோபோட் வந்து திருக்குறளை தன்னோட ஆயுதமா எடுத்து ஒரு ஒரு பிலாசபிக்கும் ஒரு திருக்குறளை எடுத்து எடுத்து சொல்லுது. நம்ம திருக்குறள்ல சோசியலிசம் இருக்கு, கேபிட்டலிசம் இருக்கு, எல்லா இசம்ஸும் அந்த திருக்குறள்ல இருக்குதுங்கிறது அந்த கதையில இருந்து தான் நான் கத்துக்கிட்டேன். ஆஹ் அதுக்கு ரொம்ப நன்றி ஐயா. அப்புறம் இப்படி இதுதான் வள்ளுவா ரோபோட். இது வந்து முற்காலத்தையும் பிற்காலத்தையும் சேர்த்து இணைக்கிற ஒரு கதையா இருக்குது. காலவெளியில நிச்சயமா பயணம் பண்றோம். அப்போ அவரோட சிந்தனைங்கிற அந்த தேர்ல ஏறி நம்ம காலவெளியில பயணம் பண்றோம் அந்த கதை மூலமா அப்படிங்கிறத இது பண்ணிட்டேன். அப்போ நம்மளோட சிந்தனைகள் தான் முன்னாடி காலத்துல இருந்த கால்நடை. அப்ப இந்த சிந்தனைகள்ல இருந்து ஒன்னொன்னா நம்ம இனிமேல் வரும். இங்க இருக்கிற நம்ம குழந்தைங்கள்ல யாராவது ஒருத்தர் கால வெளியில வேகமா பயணம் பண்றதுக்கு ஒரு கருவியை கண்டுபிடிக்கலாம். அஹ் அதனால இவங்க எல்லாருமே விஞ்ஞானி தான். அப்புறம் ஆஹ் இன்னொரு கதை வந்து எம்ஐஜி எழுபத்தி ரெண்டு காணவில்லை அப்படின்னு ஒரு கதை. ஆஹ் இந்த கதை இதுவும் பாத்தீங்கன்னா காலத்துல முன்னோக்கி போயிட்டாரு. அப்போ அங்க போய் அவர் என்ன சொல்றாருன்னா, மனிதர்கள் வந்து நிலவுல போய் தங்குறதுக்கு தேவையான எல்லா ஆஹ் எல்லா முயற்சிகளையும் செஞ்சு நிலவுல போய் தங்குறதுக்கு எல்லாம் பண்ணிட்டாங்க. இப்போ நிலவுல போய் நம் நம்ம அந்த நிலப்பரப்பு நமக்கு நிலவோட நிலப்பரப்பு நமக்கு ஏதுவா இருக்கணுங்கிறதுக்காக ரோபோட் ஒண்ணு செஞ்சிருக்காங்க. அந்த ரோபோட் வந்து நிலவுல இயங்குறதுக்காக செய்யப்பட்ட ரோபோட். ஆனா அது பூமியில காணாம போயிருது, எங்கேயோ வழி தவறி போயிருது. இதுதான் கதை, கதையோட களம். இப்ப இதனால என்ன பிரச்சனை? நிலவுக்கு போக வேண்டிய ஒரு ரோபோட் பூமியில நடந்தா இப்ப என்ன பிரச்சனை? நிறைய இது இருக்குது. நிலவுலோட வானத்தோட வண்ணமும் பூமியில இருக்கிற வானத்தோட வண்ணமும் வேற வேற வண்ணம். அதனால என்ன பிரச்சனை? கதையை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ரெண்டாவது, பூமியில மட்டும்தான் மழை பெய்யும், நிலவுல மழை பெய்யாது. இதனால என்ன பிரச்சனை? கதையை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அப்புறம் ஆஹ் நிலவுல வந்து அந்த எரிக்கற்கள் இருக்குது இல்லையா, காமெட்ஸ் அண்ட் மீட்டியார்ஸ், அதோட மீட்டியார் ஷவர் நிறைய இருக்கும். இப்போ பூமியில அந்த அளவுக்கு கிடையாது. இப்போ அதனால அந்த ரோபோட் பூமியில நடக்கிறதுல என்ன பிரச்சனை? அதையும் கதையில பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அப்புறம் ஆஹ் ரொம்ப முக்கியமா ஆஹ் நிலவுல வந்து கிராவிட்டி, புவி ஈர்ப்பு விசைன்னு சொல்றோம் இல்லையா, கிராவிட்டி வந்து ரொம்ப கம்மியா இருக்கும் பூமியை விட. ஒன் சிக்ஸ்த் தான், one sixth that of the gravity in earth. அப்படிங்கிறப்ப இதனால என்ன பிரச்சனை? அதையும் அந்த கதையில பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இந்த கதையை பொறுத்த வரைக்கும் ஆரம்பிக்கும் போது ஐயோ அப்படின்னு திக்கு திக்குன்னு ஆரம்பிக்குது. அப்புறம் போகும்போது அப்பாடா அப்படின்னு ஒரு மூச்சு விடுவோம். கடைசியில அப்பா அப்படின்னு முடிப்போம். அதாவது ரொம்ப we will go through a lot of transformations through the story. அந்த கதையை நிச்சயமா எல்லாரும் படிக்கணும். இப்ப இந்த கதைகள் மூலமாலாம் நம்ம குழந்தைங்களுக்கு அறிவியல் அவங்கள அறியாமலே கடத்தப்பட்டுரும். இந்த மாதிரி கதைகளை அந்த குழந்தைங்க நிச்சயமா படிக்கணும் அப்படின்னு நான் விரும்பி கேட்டுக்கிறேன். ஆஹ் இதெல்லாம் அறிவியல் சார்ந்து இருக்கிற கதைகள். அப்புறம் நம்ம தமிழ் சமூகத்துல வந்து குழந்தைங்களுக்கு சரியான சிறார் இலக்கியம் இல்லை அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு இருக்குது, ஒரு குறைபாடு இருக்குது, குற்றச்சாட்டு இல்லை குறைபாடு இருக்குது. இன்னொரு பக்கம் எத்தனை புத்தகம் வந்தாலும் குழந்தைங்க அந்த புத்தகத்தை படிக்க மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிற ஒரு குறைபாடும் இருக்குது, தமிழ் புத்தகங்களை படிக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு. இந்த மாதிரி கதைகள் வந்து லைக் அவங்களோட Harry Potter, you know Harry Potter is also a magical realism. So அந்த மாதிரி எலிமெண்ட்ஸ் எல்லாம் அந்த கதைகள்ல இருக்கிறதுனால இதை நம்ம குழந்தைங்களுக்கு நம்ம அறிமுகப்படுத்தணும்னா நிச்சயமா அதை ரொம்ப ஆர்வமா படிப்பாங்க. அதனால இந்த கதைகளை நம்ம குழந்தைங்களுக்கு அறிமுகப்படுத்தணும். முதல்ல நம்ம வாசிச்சு காமிப்போம் குழந்தைங்களுக்கு. ஆஹ் ரொம்ப முக்கியமா ஆஹ் நான் என்ன சொல்றேன்னா, இன்னும் ஒரே ஒரு ரகசியம், இந்த இந்த கதைகள் வந்து குழந்தைங்களுக்கு மட்டும் இல்ல, பெரியவங்களான நமக்கும் இது ரொம்ப ரொம்ப அருமையா நம்மளோட நம்மளால அதோட பொருத்திக்க முடியும். இந்த மூணு கதைகளையும் நான் வந்து கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மணி நேரத்துக்குள்ள முடிச்சிட்டேன், அவ்வளவுதான் ஆச்சு.
அண்ட் அதாவது அது என்னை ஈர்த்துச்சு, அந்த கதைகள் எல்லாம் நம்மளை ஈர்த்துச்சு. அதனால தயவு செஞ்சு இதை குழந்தைங்களுக்கு அறிமுகப்படுத்துங்க, குழந்தைங்களோட சேர்ந்து வாசிங்க. அவரோட மற்ற புத்தகங்களையும் ஆஹ் நிறைய இருக்குதுங்க, அதை பெற்றுக்கொண்டு வாசிங்க குழந்தைங்களுக்காக. நன்றி.
ஆஹ் இங்க இருக்க குழந்தைங்களுக்கு வந்து, குழந்தைங்க இல்ல பெரியவங்களுக்கும், ஏன்னா வந்து எனக்குமே வந்து கார்ட்டூன்லாம் பார்க்கறதுக்கு எனக்கு பிடிக்கும். ஆஹ் பெப்பா பிக் பிடிக்குமா? யாரா இருக்கலாம் பெப்பா பிக் பிடிக்கும்? பிடிக்கும்ல? ஆஹ் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதுக்கு வந்து முக்கிய காரணம், நிறைய கார்ட்டூன் பிடிச்சாலும் பெப்பா பிக் வந்து முக்கியமா பிடிக்கிறதுக்கு காரணம் வந்து ஒரே ஒரு விஷயம்தான். அது அவங்க பேரண்ட்ஸ் வந்து அவங்க எல்லாரும் பெப்பா பிக் அந்த ஃபேமிலியில வந்து சேத்துல தண்ணியிலையும் குதிக்கிறதுக்கு அலோவ் பண்ணுவாங்க. ஏன்னா எங்க வீட்டுல அதெல்லாம் பண்ணது கிடையாது, பண்ணா திட்டு விழுவும். ஏன்னா வந்து இதுதான் வந்து குழந்தைங்களோட வந்து அஹ் இயற்கையான அஹ் அவங்களோட வந்து குணம் இல்லையா, வந்து அதை நம்ம தான் வந்து கட்டுப்படுத்துறோம். ஆஹ் இதுல வந்து ஜப்பான்ல வந்து டெட்ஸ்கோ குரோநாயகி அப்படிங்கிறது வந்து ஒரு எழுத்தாளர், அவங்க வந்து ஒரு புத்தகம் அஹ் எழுதியிருக்காங்க. அந்த புத்தகத்துல வந்து அந்த புத்தகம் எதை பத்தி அப்படின்னு சொன்னா அவங்களோட ஆஹ் பள்ளி நாட்களை பத்தின எழுதின அந்த புத்தகம். அது வந்து ஒரு சுயசரிதைன்னு சொல்லலாம், ஆனா அது ஒரு கதையா அவங்க எழுதியிருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒண்ணுல வந்து அந்த புத்தகங்கள் வெளியானது. கிட்டத்தட்ட நாற்பத்தஞ்சு லட்சம் பிரதிகள் வந்து அந்த புத்தகம் வந்து வித்திருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அந்த புத்தகத்துல வந்து அந்த அவங்களோட பள்ளி எப்படி இருக்கும்னா, ஒரு வந்து ரயில் பட்டிகள் ரயில் பெட்டிகள் இருக்கு இல்லையா, அதுல ஒரு அஞ்சு ரயில் பெட்டிகள் கைவிடப்பட்ட பெட்டிகள்ல அந்த புத்தகம் வந்து அந்த பள்ளி நடக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து வேர்ல்டு வார் டூல வந்து அது பாம்ல வந்து அது அந்த பள்ளி வந்து முடிஞ்சிரும். ஆனா வந்து இந்த புத்தகத்துல வந்து படிக்கக்குள்ள டெட்ஸ் அந்த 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 டெட்ஸ்கோ கொரோனா இருக்காங்களா, அவங்கதான் வந்து அந்த சிறுமி, அவங்கதான் வந்து வளர்ந்ததுக்கு பிறகு அந்த புத்தகத்தை எழுதியிருப்பாங்க. அவங்களோட பேர் வந்து அவங்களுக்கே வாயில சின்ன பிள்ளையில வந்து நுழையாதுங்கிறதுக்காக டோட்டோ சான் அப்படின்னு எழுதியிருப்பாங்க. இதுல வர அந்த ஆசிரியர் வந்து கோபா கோபாயாஷி அப்படின்னு அவரோட பேரு. அவர் தான் வந்து இந்த மாணவர்கள் எல்லாம் கவனிச்சுப்பாரு. உதாரணமா வந்து அவர் வந்து செயல் திற செயல்திறன் மூலமா அவங்களுக்கு பாடங்கள் வந்து செய்யறது, அதுக்கப்புறம் வந்து அஹ் உணவு முறைகள்லாம் வந்து வந்து மலை உணவு, அதாவது மலைகள்ல கிடைக்கிற உணவு, கடல்ல இருந்து கிடைக்கிற உணவுகள் அப்படின்ட்டு இந்த ஒரு ரொம்ப போஷாக்கான உணவுகள்லாம் பார்த்து பார்த்து கொடுப்பாங்க. இந்த மாதிரி வளர்ந்த சூழ்நிலை. அதுக்கப்புறம் அவங்க ஸ்கூல் கிடையாதுங்கனால வேற பள்ளிக்கு மாறிடுவாங்க. இப்ப நம்ம சொல்லலாம் எளிதா, நீங்க வந்து இந்த மாதிரி பாடத்திட்டம்லாம் பிள்ளைங்களுக்கு வந்து ரொம்ப சுமையா இருக்கு, இப்படி எல்லாம் இருந்துச்சுன்னு சொன்னாக்கா வந்து எங்களுக்கு கஷ்டமா இருக்குன்னு நம்ம சொன்னாலும், இன்னொரு பக்கம் இந்த மாதிரிலாம் இருந்தா பிள்ளைங்க விளங்குவாங்களா, அறிவு விசாலமா வருமா அப்படின்லாம் நமக்கு ஒரு பக்கம் ஒரு ஐயம் எழும். ஆனா இந்த புத்தகத்துல கடைசியில இந்த பள்ளியில படிச்ச மாணவர்கள் எப்படி இருக்காங்க தற்போது அப்படிங்கறத வந்து அவங்க குறிப்பிட்டிருப்பாங்க.
உதாரணமா இந்த எழுதின அந்த ஆசிரியர் இருக்காங்க இல்லையா, இவங்க வந்து யுனிசெஃப்ல வந்து நல்லெண்ண தூதரா இருக்காங்க. அப்போ அவ்வளோ மாணவர்கள் வந்து இப்படிதான் படிக்கணும் அப்படிங்கிறது வந்து எல்லாத்தையுமே அது உடைக்கிற ஒரு இடமா அது இருக்கு. அதே மாதிரி இப்போ வந்து சாரோட வந்து ஆயிஷா அப்படிங்கிற ஒரு ஒரு நம்ம வந்து குறும்படத்தை நம்ம பார்த்தோம். அது பார்க்கும்போது ரொம்ப மனசு வலிச்சிருக்கும் இல்லையா? இது வந்து நம்ம வந்து நம்ம தான் அனுபவிக்கணும் இல்ல, நம்ம கண்டிப்பா நம்ம கேள்விப்பட்டிருப்போம், இல்லை பார்த்திருப்போம் எல்லாம். அப்போ வந்து அந்த ஆயிஷாவும் வந்து அந்த டோட்டோசான் மாதிரி வர வேண்டிய ஒரு பொண்ணு தானே, அதுக்கான எல்லா உரிமைகளும் நியாயங்களும் அந்த பொண்ணுக்கு இருக்கு. அப்ப அந்த புரிதலின்மையும் அறியாமையும் வந்துட்டு அந்த பொண்ணோட வந்து உயிரே வந்து பலியாகிற மாதிரிலாம் இருக்கும். ஸோ அது வந்து எந்த அளவுக்கு அவங்க வந்து தத்ரூபமா அந்த ஆஹ் நடைமுறையில இருக்கிற விஷயங்களை வந்து சார் எழுதியிருக்காங்கிறது அது பார்க்கும்போது தெரியும். ஏற்கனவே நான் பார்த்திருக்கேன், ஆனா அப்ப வந்து எனக்கு அந்த அளவுக்கு எனக்கு விவரம் தெரியாது, யார் எழுதுனாங்க அப்படிங்கிறது மட்டும்தான் தெரியும். ஆஹ் இது வந்து இந்த புத்தகம் வந்து ஆஹ் தமிழ்நாட்டுல வந்து ஆசிரியர்களுக்கு வந்து பாடம் எடுக்கக்குள்ள அவங்களுக்கு கட்டாயமா இந்த படம் வந்து அவங்களுக்கு கொடுக்கப்படுது அப்படிங்கிறது கேள்விப்பட்டேன். ஆஹ் அது வந்து உங்களோட பகிர்ந்துக்கணும்னு நினைக்கிறேன். இப்போ வந்து திரு